முந்நூற்றி ரெண்டில்
ரெண்டு பியா? ரெண்டு பி முத்துக்குமார்.
இங்கே வந்து உட்காருமா, கீழே உட்காராமா. இங்கே வந்து உட்காரு.
ஒன்று.
ஏன் கீழே உட்காந்துருக்க? இங்கே வா.
முந்நூற்றி ஒன்றில் ஒன்று.
இந்த இருக்குமா, இன்னும் ஒரு சேர் இருக்குமா?
முந்நூற்றி ரெண்டுல ஒன்று.
அங்கே வரு.
முந்நூற்றி ரெண்டுல ரெண்டு.
சொல்கிறத கேட்காரு.
முந்நூற்றி ரெண்டுல ரெண்டு பி வந்து சின்ன.
அது ரோடுப்பா.
இங்கே வாவே. இந்தா இன்னொரு சேர்.
அது வாடகை, அது ரோடை காமி.
மா
எப்படி?
இல்லை, முந்நூற்றி ரெண்டுல ரெண்டு பி சின்னையா தேவர். தெற்கே தானே உங்களுக்கு ரோடு?
ஆமாம்.
ரெண்டு பியில் சின்ன தெரு.
பள்ளிக்கூடம் விட்டு வந்துருங்க, அதில் பார்க்குறதுக்கு வேணும்ல.
இழுத்து போகிற மாதிரி அடிச்சிடவா? ஆ okay okay okay. மெயினாக வந்து இவங்க வந்து அப்புறம் ரெண்டு ரெண்டு பேர் தான். சரிக்கா சரிக்கா ஓகேக்கா சரிக்கா ஆ சரிக்கா.
ஆ
நான் ஃபஸ்ட்டு அடிச்சதானே இது? இருபத்தி மூணு ஆறு நாலு மூணு நாலு
இருபத்தி மூணு ஆறு நாலு
மூணு நாலு.
மூணு நாலு.
அந்த எம்டியில் உங்க கூட இருக்காப்புல வாங்கிக்கிற சொல்கிறாங்க.
ஆ அதில் வாங்கிடவா?
ஆ ஆமாம் அது
சரி, ம் பார்த்துட்டு சொல்லு.
ஐயோட்ட ரூபா எதுவும் கொண்டு வந்து வந்துருக்கீங்களா?
ரெண்டு ஒரே பட்டால வந்துருதுல.
வாங்க பெரியப்பா, சாப்பிடுங்க.
சாப்பிட்றேன், அப்புறம் சாப்பிடுவோம்.
ஆ
நீங்கள் போங்க.
ஒரே பட்டால இந்த ரெண்டு இடமும்
ரூபாய் எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா?
ரூபா எவ்வளோ வேணும்?
ரெண்டு இடமும் ஒரே பட்டால நான் வருஷ பிரகாரம் அப்படியே
அதுதான் அதுக்கு தான் கேட்கணும் பிஓட்ட.
அதை கேளுங்க, அம்மாட்ட கொடுத்துட்டு போகிறோம், வாங்கிக்கோங்க.
வச்சிருக்கேன். அடுத்து எழுநூத்தி பதினாறுல பதினஞ்சு
ஆ
எவ்வளோ செலவா அதுக்கு எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா கொடுத்துட்டு போவோம்.
இரநூத்தி பதினாறு பதினஞ்சு
அதான் அதுக்கு தான் கேட்கணும்.
வருஷ பிரகாரம் வச்சுட்டு வரேன் அப்படியே.
இந்த அவர்கிட்ட கேட்க
அடுத்து
ஒரு குத்து மதிப்பாக
சொல்லுங்க.
எழுநூத்தி பதிமூணு அஞ்சு.
எவ்வளோண்ணே வரும் செலவு?
ஃபோன் நம்பர் வச்சிருக்காருல்ல.
அண்ணே
இல்லை, அது
எவ்வளோ செலவு வரும்?
அவங்க கிட்ட அதான் தெரியல அது அவங்க.
அவ
சரி கேட்டு சொல்லுங்கப்பா.
சரியா போச்சு.
முந்நூறுவா கொடுத்துட்டு போவா அம்மாட்ட.
ஆமாம், என்கிட்ட கொடு.
சரி சரி கொடுத்துலாம்.
ரெண்டு பேருக்கு ஆள் பாதி.
ஆட்டு ஆட்டு ஆளுக்கு பாதியாக கொடுத்துட்றோம். சரிங்கப்பா, வாங்கிக்கோங்க.